தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் தேசியத்தின் காலம், எழுச்சி காலம் அப்படின்னு நாம கண் கூட பார்க்க முடிந்ததுங்க. நீங்களுமே கவனிச்சிருக்கலாம், பெரியார் அப்படிங்கிற அந்த பிம்பம் தொடர்ச்சியாக இங்கு நொறுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையுமே சமூக வலைதளங்களை நீங்கள் வந்து கவனிச்சிருக்க முடியும். ஸோ பெரிதளவு மக்கள் இதற்கு வார வாரமாக வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுமே பார்க்குறோம். ஏன்னா இந்த அளவுக்கு பேசிய ஒரு நபரை நாம ஏன் இத்தனை நாட்களாக புறக்கணிக்காமல் விட்டோம் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கவும் தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோங்க. மற்றொரு பக்கமான சீமான் அவர்கள் முன்னெடுத்து வைக்கின்ற அரசியலுமே மக்கள் உள்வாங்க தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கண் முன்னே பார்க்க முடிந்தது. கோயம்புத்தூர் பகுதியை சார்ந்த சிஎம்எஸ் அப்படிங்கிற கல்லூரி வளாகத்துக்கு உள்ள வந்து பார்த்தோம் அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன் பண்றாங்க. அதுல பார்த்துட்டோம் அப்படின்னா ஈழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதாகையை அந்த கல்லூரி பில்டிங்ல இருந்து மேல இருந்து அந்த பதாகையை உருட்டி விடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த காட்சி அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் மிக வைரலா போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இதற்கான சீமான் அவர்களுடைய அந்த பங்களிப்பு அப்படிங்கிறது மறுக்கவே இயலாது. அந்த அளவுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதே போல மக்களும் இளைஞர் பட்டாளமும் வந்து உள்வாங்க தொடங்கி விட்டார்கள் ஒரு பக்கம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இங்க தமிழ்நாட்டில் நான் சீமானவருடைய எழுச்சி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக அவர் பேசி வருகிறார், அது பல புரிதலை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தாலுமே, அதே போல இலங்கை பகுதியில் இருக்கின்ற ஒரு பகுதியில் யாழ்ப்பாணம் அப்படிங்கிற பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆனால் சீமானவருடைய படம் பதிந்த ஒரு பதாகை கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா அது ஆறுக்கு ஆறு அடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பதாகை பெரிதளவு பட்டை மாதிரி செஞ்சு வான் உயர பறக்க விட்டுருக்காங்க. நமது தொப்புள் கொடி உறவுகளாக அங்கு இருக்கின்ற தமிழர்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி பல இடங்களில் நாம் தமிழர் எழுச்சி அப்படிங்கிறது பல்மடங்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் சீமானுடைய புகழ் அப்படிங்கிறது உலகம் எங்கும் கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையுமே பார்க்க முடிந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. ஏன்னா வருகின்ற இடைத்தேர்தலுமே நீங்கள் கவனிச்சிருக்கலாம், இந்த அளவுக்கான ஒரு எதிர்ப்பை வந்து மற்ற கட்சிகள் யாரும் சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நான் சீமான் அவர்கள் அத்தனை கட்சிகளையுமே வந்து பெரியார் அவர்கள் குறித்து பேசியதாலும் அந்த நீங்கள் அந்த எதிர்ப்பை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இப்படியெல்லாம் சம்பாதித்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பலாம். வருகின்ற இடைத்தேர்தல் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலை கொடுக்க போகுது. ஏன்னா எந்த ஒரு கட்சியுமே போட்டியிடாத அந்த சூழலில் திமுகவுக்கு எதிரணியாக அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார். ஸோ ஈவேரா அப்படிங்கிற அந்த பிம்பத்தை உடைக்கின்ற இடத்துல எண்ணற்ற கட்சிகள் அண்ணன் சீமான் அவர்கள் பக்கம் தான் அந்த திரள வந்து வாய்ப்புகள் இருக்கிறது இடைத்தேர்தலில். அதாவது அவர்கள் நேரடியாக வந்து தேர்தல் சந்திக்கல அப்படின்னாலுமே மறைமுகமாக அந்த கட்சி சார்ந்தவர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது நாம் தமிழர் பக்கம் திரும்பும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. அதே போல தொடர்ச்சியாக ஐந்தாண்டு காலமாக திமுக ஆட்சியில் வெறுத்து போன மக்களும் மாற்றத்தை வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்பி வாக்குகளை வந்து நாம் தமிழர் பக்கம் கொடுப்பதற்குமே வந்து பெரிதளவு சாத்தியக்கூறுகள் இருக்குது மக்கள். இதில் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இந்த அளவுக்கான சீமானுடைய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.